அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை, சென்னையை சூழும் கரும் மேகங்கள். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் 13க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்தெந்த மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக குறிப்பிட்ட பகுதியில் வெப்பம் படிப்படியாக உயர்ந்த நிலையில் தமிழகத்தில் மீண்டும் மழையின் தாக்கம் அதிகரிப்பின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் 13க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில், வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா கடலோர பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் வரை பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.